எல்லாத்தையும் கவுலோ.
தலா ஓகே, இது பாயிண்ட். நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சரி, ஒரு தோசை இருக்குது, சாப்பிட்ற நீ.
வேண்டாங்க, போதும். நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க.
ஸ்டவ் சின்னதாக தான் இருக்குது, பார்த்துக்கோ. அதாவது நம்ம வந்து தோசை ஆக்சுவலாக அரிசி உளுத்தம் பருப்பு தோசை மாவு தோசை தான் நம்ம சாப்பிட்ருப்போம். நீங்கள் சும்மா கொஞ்சம் மிச்சமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கொஞ்சம் மைதா மாவு, ரவை, மிளகு போடுங்க, சீரகம் என்ன இருக்கோ அது போட்டு ஒரு தோசை சுட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக. கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது இன்றைக்கி, ரொம்ப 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 டல்லாக இருக்குது. ஸோ சூடாக ஒரு தோசையும் காப்பியா டீயா?
உங்களுக்கு காப்பி தானே பிடிக்கும்.
காப்பி. வாங்க சாப்பிட்லாம். கீழே தம்பியை குளிப்பாட்டு வந்தேன். வெளியே வர்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அதுக்குள்ளே ஒரு தோசை சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் தோசை மாவுக்கு தம்பி தர வேண்டியது. தம்பி காரம் ஜாஸ்தி தரக்கூடாது. என்ன கோவத்தை பார்த்தீங்களா அவனுக்கு? மே
தேங்காய் சட்னி இருக்குங்க.
வேணாம் வேணாம், இந்த சட்னி சூப்பராக இருக்குது.
இல்ல, உங்களுக்கு இல்ல.
ஆந்திரா கார சட்னி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். எப்படின்னு தெரியலையா? கொஞ்சம் சொல்லுங்க. மாய் இங்கே கொஞ்சம் வா.
இதோ வரேன்.
இந்த சட்னி எப்படி பண்ண சொல்லுவாங்க பாருங்க. இங்கே படிக்கட்டில் உட்காந்து சொல்லு, கேட்கும். சொல்லு எப்படி பண்ண, சவுண்டாக சொல்லு. இங்கே உட்காந்து கிட்ட வந்து சொல்லு.
வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு, புளி தேவையான அளவு எல்லாமே. நான் போட்டிருக்கிறது வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டேன்.
பத்
அப்புறம் வந்துட்டு ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் நாலு காஞ்ச மிளகா, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு புளி, உப்பு தேவையான அளவு போட்டு பச்சையாக அரைச்சிக்கணும். அப்படியே அரைச்சிட்டு தாளிக்கணும், அவ்வளோதான்.
கேட்டுச்சா உங்களுக்கு பேசுனது? கேட்டுச்சா இல்லை தெரியல. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இவங்க செய்கிறப்ப நான் கீழே இருந்தேன், வரதுக்குள்ளே செஞ்சு முடிச்சுட்டுருக்குறாங்க.
சூப்பராக இருக்கும்.
இல்லாட்டி இது ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான். நல்லா இருக்கு. என்னாச்சு, பால் பொங்கி போயிடுச்சா?
மூடி வச்சு
எத்தனை எத்தனை லைட்டாக பொங்கிடுச்சு. நிறைய பேர் வீட்டில் தான் பிரச்சனை, பால் பொங்கு தான் பார்த்துட்டு இருப்போம், பக்கத்துலேயே இருப்போம், பொங்கவோ பொங்காது. ஜஸ்ட்டு அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள புசுக்குன்னு பொங்கி போயிடும். எல்லாரும் நடக்கிறதுன்னு இது. அது பால் சொல்லி நீ போ நான் பொங்குறேன், அது வரைக்கும் பொங்க மாட்டேன் பால். உண்மையில இந்த ஆந்திரா கார சட்னி இது வந்து திருப்பதி போனவங்களுக்கு தெரியுங்க. திருப்பதி போகிறவங்களுக்கு அந்த காட்டேஜில் இருப்பாங்க. அருணாச்சலம் காட்டேஜ், அப்புறம் வந்து சேஷாத்ரி, கைலாஷ், க அந்த மாதிரி நிறைய காட்டேஜஸ் இருக்கும். அந்த காட்டேஜில் காலையில் குளிச்சு குளிச்சு நீங்கள் வாசலில் உட்காந்திங்கன்னா ஒரு அம்மா, ஒரு மீடியம் வயசானவங்க அம்மா தலையில் இட்லி வச்சுன்னு கையில் வந்து டிஃபன் பாக்ஸ் வச்சுன்னு தூக்கி வச்சுன்னு வருவாங்க.
நான் அப்போ வந்து நாலு இட்லி பத்து ரூபா, இப்போ லேட்டஸ்ட்டாக மூணு இட்லி பத்து ரூபா. இந்த கார சட்னி தான் தருவாங்க. தேங்காய் தாளிச்சே இருக்க மாட்டாங்க, தாளிச்சே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே கலக்கிட்டியா? நான் குடிக்கவே இல்லையே.
இல்லை, உங்களுக்கு இல்லை, மருமகள்.
மருமகளுக்கு மருமக தோசை சாப்பிட்டார்ல, மருமக தோசை சாப்பிட்டாங்க. இப்போது காஃபி அட்டியா பார்த்து மொல்லமாக ஏறு.
பா பால் அந்த இது.
மருமகளை முடியாமல் ஏறி போய் கொடுத்துட்டு வருவாங்க. டிஃபன் கொடுத்துட்டு வந்தாங்க, இப்போது பாலத்துக்கு கொடுத்துட்டு வருவாங்க. பார்த்து போ, நான் வரேன். அவங்களுக்கு ஜவ்வு கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு இல்லையா, படிக்கட்டு ஏறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பசங்க இருக்கும். காஃபி தானே?
ம் ஆமாங்க.
நீங்கள் ஒன்று டிஃபன் பண்ணியாச்சு, காஃபி காஃபி சாப்பிட்டா டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு. இந்த உலகத்தில் பசி இல்லைன்னு வச்சிங்களேன், கடவுள் வந்து உங்களுக்கு என்ன வர வேணும்னு கேட்டால் பசி இல்லாத வர வேணும் யாருன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. நகை வேணும், பொருள் வேணும், காசு வேணும், பங்களா வேணும். ஆனால் பசி இல்லாமல் இருக்கணும்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. பசியே இல்லைன்னு வச்சிங்களேன், இந்த உலகத்தில் எல்லாரும் சோம்பேறியாக தான் இருப்பாங்க. இல்லை மாய் கமெண்ட்டே கிடையாது.
ஆமாங்க.
வாங்க காஃபி சாப்பிட்லாம். சாரி,
எல்லாமே உழைக்கிறதே அதுக்காக தானே. வயிறார சாப்பிட்றதுக்கு தான் உழைக்கிறாங்க.
சாப்பிட்றது உழைக்கிறோம். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நகை வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும்.
அதெல்லாம் இல்லை, மெயினாக வந்து முதல்ல பசி இருந்ததுன்னா யாரும் வீடு வாங்கணும் ப- இது வாங்கணும்னு சொல்ல மாட்டாங்க. பசிச்சதுன்னா சாப்பிடணும்னு தான் நினைப்பாங்க. அதனால பசிக்கிறதுக்காக தான் வேலை செய்வாங்க.
அப்புறம் போகிற பக்கம் பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஹோட்டல் வச்சிடலான்னு நினைக்கிறேன் நான். வச்சிடவா ஹோட்டலு? நீ ஆந்திரா சட்னி பண்ணு, நான் நம்ம தமிழ்நாடு சட்னி பண்ணுறேன். தமிழ்நாடு சட்னி தான் இருக்கிறதுல இந்தியாவிலே பெஸ்ட்டு ஃபுட்டு எது தெரியுங்களா? நம்ம சவுத் சைடில் இருக்கிற ஃபுட்டு தான் பெஸ்ட்டு ஃபுட்டு. இட்லி, தோசை ஒன்றுமே ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது அதுதான் உடம்புக்கு.
நம்ம சவுத் இந்தியன் ஃபுட் வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூட சொல்லிடலாம், பர்கர், பீஸா, நட்டு புட்டு, அது என்னது பேர் இன்னும் வாயில வரலையே. நிறைய இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் கிடையவே கிடையாது. பிரியாணியை எங்கன்னா ஒரு ஏரியாவில் ரெண்டு மூணு கடையில் தான் இருக்கும். ஆனால் இப்போ தெருவுக்கு ஆ
கடை கிடையாது. முந்தி வந்து ஹோட்டல்ல மட்டும்தான் பிரியாணி வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் விற்கிது இல்லையா, ஃபாஸ்ட் ஃபுட் கடைங்களே கிடையாது முன்னாடி எல்லாம்.
அதான் ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் காலேஜ் படிக்கிறப்ப
வெறும் பிரியாணி மிலிட்ரி ஹோட்டல் சொல்லுவாங்கல்ல முந்தி, மிலிட்ரி ஹோட்டலில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் வருஷத்துக்கு நான்லாம் வந்து மேரேஜுக்கு முன்னாடி எல்லாம் பிரியாணி எல்லாம் இப்போ இப்போ ரெகுலராக சாப்பிட்றோம் இல்லையா, அடிக்கடி சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி தான்.
அதான் பிரியாணி ஹோட்டல் மட்டும் தான் கிடைக்கும். நீ
சிக்கன் கூட கிடையாது முந்தியெல்லாம். மீன், அதுக்கப்புறமா வந்து மட்டன்.
மட்டன்.
மீன் வா மட்டன் வாங்க முடியாதவங்க வந்து மீன் செஞ்சு சாப்பிடுவாங்களே தவிர சிக்கன் நிறைய யாருமே வாங்க மாட்டாங்க.
இப்போ என் ஏஜில் இருக்கிறவங்க கேட்குறேன், உங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கிறப்போ மட்டனும் சிக்கனும் ஒரே ரேட்டில் இருந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? எங்கள் அப்பாவோட நான் போயிருக்கேன் வண்ணாரப்பேட்டை மார்க்கெட்டில். மட்டன் அரை கிலோ வாங்குவார், சிக்கன் அரை கிலோ வாங்குவார். பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா தான். அது மட்டும் லைட்டாக எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா கூட நான் எதுக்கு போகிறேன்னா, அங்கே வண்ணாரப்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வண்ணாரப்பேட்டை மார்க்கெட் உள்ளே போகிறப்போ மார்க்கெட்டுக்கு நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்கும் சின்னதாக. சேமியா போட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் போட்டு தருவான் பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். அதுக்குன்னே எங்கள் அப்பா கூட போவேன் நான்.
நான் சாப்பிட்டதே இல்லை.
சூப்பராக இருக்கும். அந்த ரோஸ் மில்கில் சேமியா மாதிரி ஒன்று போட்டு தருவாங்க. அப்படியே எங்கள் அப்பா மூஞ்சியே பார்ப்போம், வாங்கி தருவாரா வாங்கி தருவாரா வாங்கி தருவாரா வாங்கி தருவாரா பயம் கேட்டான். அவரே தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் தூக்கின்னு வருவேன், வாங்கி தருவார். அது ஒரு ஜாலி. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் எங்கள் அப்பா கூட மார்க்கெட்டு போகலான்னு நினச்சிட்டு இருப்பேன். அந்த கோல்டன் பீரியட்லாம் மறுபடியும் வர்றவே வராதுங்க. இப்போ ஃபோன் பண்ணால் ஜெப்டோ முப்டோ பப்டோன்றான், அதெல்லாம் வருது. அப்போல்லாம் கடையில எல்லாம் போய் வாங்குவாங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ தானேங்க வந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்னங்க இருக்குது, நம்மளே கடைக்கு போகலாம். இன்னொரு பத்து வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் கடைக்கு போக மாட்டாங்க. வீட்டில் இருந்த அமேசானு ஃப்ளிப்கார்ட்டு ஜெப்டோ இன்னொன்னும் இருக்கு இல்லையா, ஆர்டர் பண்ணி எல்லாம் சாப்பிடுமா. கிட்டத்தட்ட ஒரு பாதி பர்சன்ட் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்களாம் இறங்கியா வராங்க கடைக்கு. அப்படியே மேலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கொடுத்துட்டு போனால் வாங்கிக்கிறேன்றாங்க. அதான் நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
ஏன்னா எல்லாருமே வந்து என்னாச்சுன்னா, அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்கி கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் இங்கே விட்டுட்டு எல்லாம் ஃபாரின்ல போய் பசங்கெல்லாம் செட்டில் ஆயிடுறாங்க. பேரண்ட்ஸு வயசானவங்க எப்படி பின்ன சாப்பிடுவாங்க? எல்லாம் இந்த மாதிரி தான்.
இறங்கி வர முடியாது,
இறங்கி வர முடியாது, கடைக்கு போக முடியாது. அதனால ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணி செக்யூரிட்டி கிட்ட வாங்கி சாப்பிட்றாங்க.
அப்படியே எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ஸோ காலங்கள் மாறுது, காட்சிகளும் மாறுது. ஆனால் பழசு மட்டும் மனசை விட்டு மாறவே மாறாது. கரெக்டு தான் நான் சொல்கிறது.
எல்லா பசங்கெல்லாம் சம்பாதிச்சுட்டு பேரண்ட்ஸை வந்து நல்லபடியாக வச்சுக்கணுன்றதுக்காக தான் அவங்க எல்லாருமே போகிறாங்க ஃபாரினுக்கு. பசங்க பேரண்ட்ஸ் யாருமே வந்து பசங்க கிட்ட சொத்து சுகம்லாம் எதுவுமே கேட்கல. அவங்க கூட இருக்கணுன்றது தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்காக எல்லாம் சம்பாதிச்சு பெரிய பங்களா வீடு கட்டி பேரண்ட்ஸை உட்கார வச்சுட்டு அவங்க ஃபாரின்ல போய் இருக்கிறதுல பேரண்ட்ஸுக்கு சந்தோஷமே கிடையாது.
கூட இருக்கணும் கேட்க. ஆமாம்,
பசங்க கூட நிம்மதியாக இருக்கணும், பேர குழந்தைங்களோட ப எல்லாமே ச சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க எல்லா எல்லா பேரண்ட்ஸும். யாருமே வயசான காலத்துல பெரிய பங்களால இருக்கணும்னு யாருமே ஆசைப்படுறது இல்லை இப்பெல்லாம்.
துண்டுறதுக்கு ஒரு சோறு, இருக்கிறதுக்கு மூலையில் ஒரு இடம்.
ஆஹா, அது கூட கிடையாது.
இரு சொல்கிறேன். இல்லை நான் எதுக்கு சொல்கிறேன், இந்த ஃபேன் ஆஃப் பண்ண, ஃபேன் ஆஃப் பண்ண,
நான் இருக்க குழந்தைங்களோட பேரண்ட் பசங்களோட இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
நீ ஃபேன் வேறு ச இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா வயசான அம்மா அப்பாவும் தன்னுடைய பசங்களோட இருக்குன்னு தான் நினைப்பாங்க. நீ சொல்கிறது அதான் உண்மை. இருந்தாலும் சில பேர் மனசில் ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சோறு, ஒரு மூலையில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும் அப்படி இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த முதியோர்களெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன். வயசானவங்க, முடியாதவங்க எல்லாம் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. ஏப்பா உனக்கு எத்தனை பசங்கம்மா? எனக்கு ரெண்டு பசங்கப்பா. எங்கே இருக்காங்க? ஃபாரினில் இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா? எங்கேம்மா இருக்காங்க? பையன் நான் கூடுவாஞ்சியில் இருக்கேன், நான் திருச்சியில் இருக்கேன். அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் ஒரே ஆசை பெற்றவங்களுக்கு என்ன ஆசை? வயசான காலத்தில் பிள்ளைங்க நம்ம கூட இருக்கணும், அதுதான் ஆசை. எல்லா பேரண்ட்ஸுக்கும் அதுதான் ஆசை.
பேரண்ட்ஸு பசங்களோட இருக்கணும், பேர குழந்தைங்களோட இருக்கணும், அது மட்டும்தான் ஆசையே தவிர பெரிய பங்களா வீட்டில் வாழணும்னு யாருமே ஆசைப்படுறது இல்லை இப்போல்லாம்.
ஆமாம், உண்மைதான். பேரன் கூட இருக்கணும், பசங்க பேரன் பேத்தி கூட இருந்து சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆனால் போகிற ட்ரெண்டு பார்த்தா எல்லாம் நிறைய பேர் ஃபாரின் வேலை வச்சு போயிடுறாங்க இப்போ நிறைய பேர்.
பண்ண வேலை கட்சி போனாலுமே வந்து பேரண்ட்ஸோட இருந்தால் தான்.
அதான் நேற்றே நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி நூறில் சரி சாரி ரெண்டாயிரத்தி எண்பது, ஏன் ரெண்டாயிரத்தி அறுபதுலேயே நம்ம இருப்போமா இருக்குமா கூட தெரியாது இல்லையா? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்கலாம். ஓகே.